முருகாசரணம். அனைவருக்கும் வணக்கம். இந்த வேல்மாறல் பதிகம் அதை பற்றி நம்ம அதில் இருக்கிற சந்தேகங்களை பார்த்தோம். வள்ளிமலை சாமிகள் எப்படி நம்மளை பாராயணம் பண்ண சொல்லியிருக்காங்களோ அந்த முறைப்படி உங்களுக்கு PDF கேட்குறவங்களுக்கெல்லாம் அனுப்பி வைக்கப்பட்டுச்சு. நிறைய பேர் கமெண்டில் மெசேஜ் பண்ணுறீங்க. கமெண்டில் என்னால் PDF அனுப்ப முடியல. என்னோடய நம்பர் வந்து கமெண்ட்ஸில் இருக்குது, அதை பார்த்து நீங்கள் கூட பண்ணுங்கள். ஏன்னா நான் அனுப்பி வைக்கிறேன், வாட்ஸ்அப்பில் அனுப்பி வைக்கிறேன். மற்றபடி இன்னும் வேல்மாறலை பற்றின சந்தேகம் இருந்தால் கேளுங்க. ஏன்னா தனிப்பட்ட முறையில் நிறைய கேட்குறீங்க, அதோடு சேர்த்து இதையும் சொல்லும் போது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இன்றைக்கி வந்து இந்த சொந்த வீடு அமைய பாட வேண்டிய திருப்புகழ் பாடல், அது வந்து அண்டர்பதி குடியேற அப்படிங்கிற ஒரு திருப்புகழ் பாடல். அந்த திருப்புகழ் பாடல் வந்து தேவர்கள் வந்து அடிமைப்பட்டு இருந்ததை முருகப்பெருமான் வந்து அதை விடுவிச்சு அவங்க தேவலோகம் போனதுக்கு அருணகிரிநாதர் அது சம்பந்தமான பாடலை அது பாடுறாரு. அதுபோல் அதில் ஒவ்வொரு திருப்புகழ் பாடல்லையும் அருணகிரிநாத சுவாமிகள் சில சூட்சம தன்மைகளை வச்சுருக்காங்க. அந்த நம்ம தொடர்ச்சியாக பாடும்போது நமக்கு தேவையானதை, அது சம்மந்தப்பட்ட விஷயங்களை, அது சம்மந்தப்பட்ட உங்களுக்கு தோதுவான நபர்களை அது ஒருங்கிணைக்கும். அப்படி தான் எனக்கும் சித்தி அனுப்பிச்சு நானும் அந்த பாடலை பாடி தான் எனக்கு அந்த சொந்த வீடுங்கிற ஒரு பெருங்கனவு ஒரு சித்தி ஆணுச்சு. என்னோடய அம்மா, என்னோடய தாயோட அது ஒரு பெரிய ஆசை, நான் ஒரு சொந்தமாக வீடு கட்டணும் அப்படிங்கிறதுக்காக நான் அதை அம்மா சொல்லிட்டாங்க. நம்ம அவங்களோட கனவு அப்படிங்கிறதுக்காகவே அந்த பாடலை நான் அடிக்கடி பாடிக்கிட்டே இருப்பேன். அதை ஒரு தினமும் பாடுவேன். அதை நான் வந்து எப்படி என் வாழ்க்கையில் அமைச்சிக்கிட்டேன் அப்படின்னா, நான் வந்து ஒரு தினமும் வந்து ஒரு 7:30 மணிக்கு எது நடந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு திருவிடைக்கழி முருகன் கோவிலில் போய் பாராயணம் பண்ணுற மாதிரி என்னோடய வாழ்க்கையை அமைச்சிக்கிட்டேன். அந்த மாதிரி ஒரு சூழலுக்குள்ளே நீங்கள் அமைச்சிக்கிட்டிங்கன்னா இது வந்து நீங்கள் ஒரு கட்டத்துக்கு மேலே உங்களுக்கு நீங்கள் எதுவுமே கேட்க தேவையில்லை, இந்த இறைசக்தியை அது வழி நடத்தும். ஏன்னா இது வந்து ஒரு விதமான நல்ல வைப்ரேஷன், பாசிட்டிவான வைப்ரேஷனை அது வந்து நீங்கள் அது பாட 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 அது உங்களுக்குள்ளே இன்சர்ட் பண்ணிவிடுவீங்க. அப்படிங்கும் போது உங்களுக்கு என்ன பண்ணுன்னா, நீங்கள் எதை பற்றியும் கேட்க தேவையில்லை, எனக்கு அது வேணும் இது வேணும், அதுவே எல்லாத்தையும் பார்த்துக்கும். ஒரு கட்டத்தில் உங்களுக்கு தேவையானதை எல்லாத்தையும் அது சரி பண்ணி கொடுத்துட்டு நீங்கள் எல்லாம் அல்ல முருகப்பெருமானோட பாதகமலத்துக்கு குருநாதரோட வழிகாட்டுதலின்படி நீங்கள் சரணாகதி நிலையை அடையலாம். இதில் என்ன ஒரு பெரிய முக்கியமான விஷயம், நிறைய பேருக்கு இது நடக்கலை, வேல்மாறல் நடக்கலை நடக்கலைன்னு சொல்கிறதுக்கு காரணம், இது இங்கே பல பேர் வேல்மாறலை பற்றி பேசுகிறவங்க யாரும் குருநாதரை பற்றி, வள்ளிமலை சாமியை பற்றி அவங்களுக்கு புரிய வைக்கிறதில்ல. இது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். வேல்மாறல் படிக்கிறீங்கன்னா கண்டிப்பாக வள்ளிமலை சாமிகளை நீங்கள் மனசார குருநாதரோட ஆசீர்வாதம் உங்களுக்கு வேணும். அப்படி இருந்ததுன்னா கண்டிப்பாக வேல்மாறல் சித்தி ஆகும். குருநாதர் சொன்ன முறைப்படி நீங்கள் பாராயணம் பண்ண நீங்கள் தயாராகிட்டீங்கன்னா கண்டிப்பாக வேல்மாறல் சித்தியாகும். முதல்ல மனசார வள்ளிமலை சாமிகளை மானசீகமாக நீங்கள் நன்றி சொல்லணும், சாமிகளை வந்து ஆசீர்வாதம் வேணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒரு பிரார்த்தனை பண்ணிட்டு படிங்க, கண்டிப்பாக சித்தி ஆகும். அப்புறம் இந்த விஷயத்தை பற்றி சொல்லணும்னு நினச்சேன். இந்த ஒரு திருப்புகழ் வீடு கட்டுவதற்கான திருப்புகழ் வந்து எப்படி ஒரு சாதாரண ஒரு எல்லாரும் கேட்குறது தான், எப்படி வந்து ஒரு பாட்டை படித்தா எப்படி நம்மளால் வீடு கட்ட முடியும், அதில் எப்படி இது வந்து அறிவியலுக்கு எட்டாதது அப்படிலாம் பேசுவாங்க. ஆனால் அதுக்கு உள்ள ஒரு சில உண்மைகள் இருக்குது. என்ன ஆகும் அப்படின்னா, இதை பற்றி முன்னாடியே சொன்னேன். இந்த திருப்புகழ் பாடலில் அருணகிரிநாத சுவாமிகள் சில சூட்சம தன்மைகளை வச்சுருப்பாங்க. அது வந்து நீங்கள் அதை தொடர்ந்து பாடுனீங்கன்னா இந்த பிரபஞ்சத்துக்கு அது சமிக்கையாக அனுப்பப்படும். நீங்கள் எதை நினச்சி நீங்கள் பாடுறீங்களோ அது உங்களுக்கான வாய்ப்புகளை கிட்டும். உங்களுக்கு எது நடந்தாலும் மனிதர்கள் மூலியம் நடக்கும், உங்களை சுற்றி உள்ள மனிதர்கள் மூலியமாக நடக்கும். அப்படின்னா அப்போ உங்களுக்கு சம்பந்தமான இது சம்பந்தமான உள்ள மனிதர்களை உங்களுக்கு அறிமுகப்படுத்தும். அவங்க உங்களுக்கு தேவையான உதவிகளை எந்த வித இது இல்லாமல் எதிர்பார்ப்பு இல்லாமல் செய்வாங்க. இது இறைசக்தி நடத்தும், குருமார்கள் நடத்துவாங்க. அப்படி எனக்கெல்லாம் ஒரு 9 லட்ச ரூபா உள்ள லேண்டை வெறும் 2 லட்ச ரூபாய்க்கு வாங்கிட்டு ரிஜிஸ்டர் பண்ணிட்டு டாக்குமெண்ட்டே கையில் கொடுத்துட்டு போயிட்டாங்க. அதெல்லாம் இன்றைக்கும் என்னால் நினச்சி பார்த்தா சொல்ல முடியாத அற்புதம். பேங்க்கில் போய் சும்மா ஒரு என்கொயரி தான் போய் கேட்டேன். பேங்க் மேனேஜரு அவ்வளோ சீக்கிரமாக ப்ராசஸ் பண்ணி லோனு, ஹவுசிங் லோனு எனக்கு வந்து அதுவும் இந்தியன் பேங்க்கில் நடந்துச்சு. ரொம்ப கம்மியான இன்ட்ரெஸ்ட் கிடச்சிச்சு. இப்படி தான் உங்களுக்கு தெய்வ சக்திகள் வந்து அருள் புரியும். இப்படி தான் உங்களோட தேவைகளை நீங்கள் எல்லாத்தையும் பூர்த்தி பண்ணிக்கலாம். இதில் சில விஷயங்கள் வந்து என்ன அப்படின்னா, குருநாதரை வந்து முதல்ல நீங்கள் வந்து ஒரு, அதான் நான் சொன்ன முதல்ல Velmaral படிக்கும் போது குருநாதர் முன்னாடி புகைப்படம் ஒரு ஃபோட்டோ வச்சிங்க. ஏன் அப்படி சொன்னேன் அப்படின்னா, நீங்கள் முதல் காலையில் எழுந்திரிச்சு நீங்கள் படிக்கிறீங்க, பிரம்ம முகூர்த்தத்தில் படிக்கிறீங்கன்னா ஒரு அந்த நெய் தீபத்தில் படிச்சுட்டு நீங்கள் நல்லா ஒரு அப்படியே நீங்கள் கண்ணை உணர்ந்து பார்க்கலாம். உங்களுக்குள்ள ஒரு அமைதி இருக்கும். அந்த அமைதியோடு நீங்கள் ஒரு முருகப்பெருமானோட புகைப்படத்தையும் நான் சொல்லியிருந்தேன். அதை நீங்கள் அதை முருகரோட பாத கமலத்தை பார்த்துட்டு குருநாதரோட கண்ணை பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்தில் அவர் உங்களை கம்யூனிகேட் பண்ணுவார். அது வந்து இது வந்து அவங்க குருநாதர் உங்களுக்கு நேரடியாக சொல்லணும்னு இல்லை, அவங்க எப்படி வேணாலும் தொடர்பு கொள்வாங்க. இது நிறைய இடங்களில் பல இடங்களில் இதை பற்றி சொல்லப்பட்டிருக்கு. நீங்கள் ஒரு யோகியின் சுயசரிதத்தை நீங்கள் படிச்சிருந்தீங்கன்னா யோகானந்த பரமஹம்சர் பல விதங்களில் இதை சொல்லியிருப்பார். ஒரு குரு வந்து எப்படி, இந்த குரு மண்டலம் எப்படி, ஒரு குரு மண்டலம் எப்படி வேலை செய்யும், லகரி மகாசையருக்கு மகாவதார் பாபாஜி எப்படி வழி நடத்தினார், லகரி மகாசையர் யுக்தேஸ்வரருக்கு எப்படி வழி நடத்தினார், யுக்தேஸ்வர் யோகானந்த பரமஹம்சருக்கு எப்படி வழி நடத்தினார், ஒரு குருங்கிறது எப்படி முக்கியம், இந்த இறைநிலையான வழிபாடு முறைகளில் குருங்கிறது எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக பேசியிருப்பாங்க. இன்று வந்து பல்வேறு நாடுகள்லேருந்து இந்தியாவுக்கு இந்த ஆன்மீக தேடலுக்கு வரவங்க அந்த புத்தகம் யோகியின் சுயசரித புத்தகம் வந்து மிகப்பெரிய ஒரு காரணம்.
ஏன்னா அந்த புத்தகம் வந்து உலகத்திலே அதிக விற்பனையான சில புத்தகங்களில் யோகியின் சுயசரிதம். அப்படி அதில் எந்த விதமான தகவல் உண்மையாக இருக்கிறதுனால தான் இன்றைக்கி உலகத்தில் உள்ள பெரிய பெரிய ஆட்கள்லாம் அதை படிக்கிறாங்க. குருவோட மகத்துவம் என்ன அதில் சொல்லப்பட்டிருக்கோம். கண்டிப்பாக அதே மாதிரி தான் நீங்கள் வேல்மாறலை படிக்கும் போது வள்ளிமலை சாமிகளை மனசார மானசீகமாக வழிபட வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். அருணகிரிநாதரை திருப்புகழும் படிக்கும்போது அருணகிரிநாத சாமியும் வழிபடணும். ஏன் அப்படி சொன்னேன்னா, திருப்புகழ் வந்து பார்த்திங்கன்னா வள்ளிமலை சாமிகள் வந்து திருப்புகழை பாராயணம் பண்ணி தான் அஷ்டமா சித்திகளையும் அடைஞ்சார். இப்போ இறைவன் அடையிறதுக்கு பல வழிகள் இருக்குது. யோகம் பண்ணுவாங்க, ஜபம் பண்ணுவாங்க, முனிவர்கள் வந்து காடுகளில் போய் கடும் தவம் பண்ணுவாங்க. அப்படிலாம் வந்து பல விதத்தில் வந்து பண்ணி தான் இறைவன் அடையும். ஆனால் வந்து அடைய முடியும். ஆனால் வந்து வள்ளிமலை சாமிகள் வந்து வெறும் திருப்புகழை பாடி பாடி பாடியே எல்லா நிலையும் அடைஞ்சு இறைவனோட முருகப்பெருமானோட பாதகமலத்தை அடைஞ்சார். அதனால் திருப்புகழுக்கு அவ்வளோ சக்தி இருக்குது. அதனால் குருமார்களோ நம்ம வழிபடணும் அப்படிங்கிறது, குருமார்களோட ஆசீர்வாதம்ங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை வந்து நீங்கள் கண்டிப்பாக கடைப்பிடிக்கணும். நன்றி, வணக்கம். முருகா சரணம். முருகர் புகழ் ஓங்குக. நன்றி.